இந்த மூணாம் இடத்துக்கு போனதுனால நிறைய பேருக்கு ஏழரை சனி நிவர்த்தி இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் வக்கரமாகும்போது கொஞ்சம் அந்த ஏழரை சனியோட தாக்கங்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அப்போ என்ன பண்ணணும், அடுத்த ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாளுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடன் வாங்கிட்டு நான் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன், அதுக்கு அடுத்த மாதம் செட்டில் பண்ணிடுவேன்னு சொல்லி கடன் வாங்கி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து நிப்பாட்டிக்கிங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அதிக வட்டிக்கு வாங்கி பண்ணுறவங்க கண்டிப்பாக நிப்பாட்டிடணும். சார் என் பொழப்பே ஓடாத சார் அப்படி இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு கரெக்டாக ஒரு வாரம்னா ஒரு வாரத்தில் பணம் வருமா, ஒரு வாரத்தில் பணம் வந்தால் கூட நீங்கள் என்ன சொல்லணும், ஒரு மாதம் கழிச்சு தான் தருவேன்னு சொல்லி நீங்கள் வாங்கின இடத்துல சொல்லி வாங்கிட்டீங்கன்னா சேஃப். இல்லைன்னா ஏழரை சனி மாதிரி திருப்பி பிரச்சனையில் மாட்டுவதற்கான ஒரு காலமாக இருக்க போது கேர்ஃபுல்லாக இருங்க. கடன் அதிகமாகக்கூடிய நேரம், கடன் ஏற்கனவே அதிகமாக தான் சார் இருக்குது.